திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்றைக்கு நான்கு ஆண்டுகளில் எவ்வளவு திராவிட மாடல் ஆட்சிக்கு மிக மிக சிறந்த உதாரணமாக இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்டால், நாங்கள்லாம் மாமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று மூன்று வருடம் மூன்று மாதங்கள் ஆகின்றது. இன்றைக்கு நம்மளுடைய இருபத்தி நாலாவது வட்டத்தில் ஒரு பதிமூணு பணிகள் நடைபெற்று இருக்கின்றது. ஒரு ஆறு கல்வெட்டு அமைச்சிருக்கிறோம். பொது நிதியிலிருந்து ஆறு கல்வெட்டு. மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் ஈவி கே எஸ் இளங்கோவன் நிதியிலிருந்து ஒரு பத்து லட்சம் ரூபாயை பெற்று ஆர்கே நகர் பூங்காவில் இன்றைக்கு அந்த பூங்காவை சீரமைத்து இன்றைக்கு சிறுவர்கள் காலையும் மாலையும் பொழுதுபோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் முப்பது லட்சம் ரூபாயை நிதியை கொடுத்து இதே மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இரண்டு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அது உடனடியாக அடுத்த மாதமோ அல்லது ஒரு பதினைந்து நாட்களோ திறக்கப்பட உள்ளது.
கிருஷ்ணம்பாளையம் காலனியில் எடுத்துக்கொண்டு சொன்னால் முப்பது ஆண்டுகளாக ஒரு குறுகிய மண் சாலையை அது பிரச்சனையின் காரணமாக போடப்படாமல் கிடந்த சாலையை இன்று காங்கிரீட் சாலையாக மாற்றி அந்த பெரியவர்களெல்லாம் அதில் நடந்து வருவதற்கு ஏதுவாக இன்னைக்கு அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கொரோனா வந்தது, உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த கொரோனா காலத்தில் அன்றைக்கு ஆட்சியிலே இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த கொரோனாவை எங்களால கட்டுப்படுத்த முடியாது, இதற்கு வேறு எந்த வகையில மத்திய அரசு சொல்கிறதோ அதைத்தான் செய்ய முடியும், வேறு எந்த வகையிலையும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்களுக்கு எந்த உதவியும் செய்வதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக இழுத்து கதவை சாத்தி படுத்துக் கொண்டு விட்டார். அந்த கொரோனா காலத்தில் அவருடைய மாமனார் ஊரில் போய் கிடா வெட்டிட்டு இருக்கார் கோயில்ல. நம்ம தலைவர் சொல்றார், அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க தான் நாட்டினுடைய முதலமைச்சர், கிட்டத்தட்ட மூணு மாத காலமாக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் முடங்கி போய் கிடக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவே இல்லை, உலகமே முடங்கி போச்சு, இல்ல இல்ல மறுக்கல. ஆனா தலைவர் சொல்றார், தமிழ்நாடு முழுவதும் ஒட்டுமொத்தமாக முடங்கி போயிருக்கிறது. இந்த முடங்கி போயிருக்கின்ற இந்த நேரத்தில், அந்த நேரத்தில் தலைவர் சொல்றார், ஒட்டுமொத்தமாக முடங்கி போயிருக்கு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மக்கள் கதறுகிறார்கள், ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் நிதி, ஒரு ஐயாயிரம் ரூபாய நீங்க தமிழ்நாடு மக்களுக்கு கொரோனா நிவாரண நிதியாக கொடுங்கள், ஒரு ஒரு மாத காலம் அவங்க சமாளிச்சுக்குவாங்க ஐயா, பார்த்து நம்ம மக்களுக்கு தானே செய்யறோம் செய்யுன்னு சொன்னார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அப்ப சொல்றார், என்ன சொல்றார் தெரியுமா? என்ன பணம் மரத்துல காய்க்குதா, இல்ல நோட்டை அச்சா அடிக்கிறோம், அப்படிலாம் கொடுக்க முடியாது, கொடுக்கறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை. சொல்ற வார்த்தையை பாருங்க, உனக்கு கொடுக்கறதுக்கு கையிலாவல, கொடுக்கணுன்ற எண்ணம் இல்லை, கொடுப்பதற்கு யோக்கியதை இல்லை, ஆனா அது சட்டத்துக்கு இடம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா முடிச்சாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வரப்போகுது, உடனே ஆரம்பிக்கிறார், கொரோனா நிவாரண நிதி ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன். கொடுத்தார், எல்லா ரேஷன் கடையிலும் கூப்பிட்டு கொடுத்தாங்க. அன்றைக்கு சொன்னார் நம்முடைய தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இந்த திராவிட மாடல் அரசை இன்றைக்கு நிறுவி திராவிட மாடலினுடைய பேரரசராக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கிறாரே அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது சொன்னார், தமிழ்நாட்டு மக்களை எடப்பாடி பழனிசாமி இடத்தில் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டேன், ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் இந்த தேர்தலுக்காக கொடுக்கிறார், வாங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் இருக்கின்ற நம்பிக்கையிலே நான் சொல்கிறேன், நிச்சயமாக இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை எனக்கு இருக்கிறது. நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடனே என்னுடைய முதல் கையெழுத்து எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு கொடுத்த ஆயிரம் ரூபாய் போக நான் அறிவித்த ஐந்தாயிரம் ரூபாயில மீதி இருக்கின்ற நான்காயிரம் ரூபாயை நான் வந்தவுடன் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவுடன் நான்காயிரம் ரூபாயை இரண்டே கால் லட்சம் கோடி குடும்ப அட்டைக்கும் கொடுத்த ஒரு உன்னத தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி. மக்கள் எல்லாம் இன்றைக்கு தூக்கி மேலே கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி தமிழ்நாட்டிற்கு தேவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆட்சி காலத்திலே மட்டும் தேர்தல் அறிக்கை நம்ம சொல்லவில்லை என்றாலும் கூட, தலைவர் பெருமான் திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வருகிறதோ அன்னைக்கெல்லாம் நம்ம ஆட்சியில செஞ்சிருக்கிற சாதனை ஏராளம். அதனால் என்னமோதான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகின்ற சொன்னால் நம் மேல் இவ்வளவு கடுப்பாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நான் என்ன சொல்லுகிறேன்னு சொன்னா, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதும்பாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமி இந்த நாட்டுக்கு உதவாது. அது நல்லா தெரிஞ்சுக்குங்க. கலைஞருடைய ஆட்சியில இந்த நாட்டு மக்கள் செலுத்துற வரிப்பணம் இந்த நாட்டு மக்களுக்கு தான் போகணும்னு சொல்லி அவர் திட்டங்களை போடுவார். அப்ப அந்த திட்டங்களை போடுகின்ற பொழுது எம்ஜிஆருடைய ஆட்சியில ஒரு பதினைந்து ஆண்டு காலம் உள்ளாட்சி, ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, கூட்டுறவு எதுக்குமே தேர்தல் நடத்தலை. அப்ப தேர்தல் நடத்தாம அதனுடைய விளைவு என்னாச்சுன்னு சொன்னா அந்தந்த கட்சிக்காரங்க அவங்கவுங்க பயன்பட்டுட்டு இருந்தாங்க. ஏழை எளியவர்களுக்கோ மக்களுக்கோ விவசாயிகளுக்கோ தொழிலாளர்களுக்கோ நெசவாளர்களுக்கோ யாருக்கும் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எண்பத்தி ஒன்பது ஆட்சிக்கு வந்த பிறகு உள்ளாட்சி பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க அந்த பஞ்சாயத்து தேர்தலை நடத்தினோம். அப்ப அந்த பஞ்சாயத்து தேர்தலை நடத்தினால் பிறகு அந்த கிராமப்புறங்களாகட்டும் நகர்ப்புறங்களாகட்டும் இதுகளெல்லாம் என்னென்ன அடிப்படை வசதிகள் இருக்குது, அந்த அடிப்படை வசதிகளை மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அப்ப அந்த அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னா இந்த பகுதியில ஒரு பிரதிநிதி தேர்ந்தெடுக்கணும். அப்ப அந்த பிரதிநிதி தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னா இந்த பகுதியில சாக்கடை வசதி வேணும், இந்த பகுதியில் ரோடு வசதி வேணும், இந்த பகுதியில் தெருவிளக்கு வேணும், இந்த பகுதியில் எத்தனையோ பேர் வீடு வசதி இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான அந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் செய்யணும். அப்போ இந்த தமிழ்நாட்டில் வரக்கூடிய வருமானங்களை எல்லாம் எடுத்து இந்த மக்களுக்கு செய்யணும். அதுதான் மக்களுடைய ஆட்சி. அப்படி கலைஞருடைய ஆட்சி நடைபெற்றது.